சந்திர கபூரோட கூட பிறந்தது அக்கா. அந்த அக்காவோட பேரு சுஷ்மா செரீன். அவங்களுக்கு ஒரு மவ இருக்கா, அவ பேரு மம்தா கபூர். அவளும் இதுல குற்றவாளி. 35 லட்சம் ரூபா அடையாறுல இருக்கக்கூடிய HSBC பேங்க்ல அவ பணம் அனுப்புறா சஞ்சீவ் அசோனுக்கு. அவளை என்னால பிடிக்க முடியல. இங்க வந்துட்டு போயிருக்கா. ஹைகோர்ட்ல வச்சு கார்னர் பண்ணி அடிக்கிறேன், எப்படியோ லீக் அவுட் ஆகி ஏறி குச்சி வண்டியில் அடிச்சு ஓடிவிட்டார். அதனால என்னால பிடிக்க முடியாம போயிடுச்சு. ஸோ இவங்க தான் ஆர்கனைஸ் பண்றாங்க சார். எழுதி வச்சிருங்க சார். ரெண்டு பேரும், இந்த ரெண்டு பேர்ட்டும் எவ்வளவு செலவு இருக்குன்னா சார் நல்லா படிச்சிருக்கேன். அடிச்சு என்கிட்ட சொல்றேன், நீங்க நாளைக்கு என்னை காலரை பிடிச்சி கேட்கலாம். உங்க மாதிரி யங்ஸ்டர்லாம் 250லேருந்து 350 கோடிக்கு குறை, இன்னும் எக்ஸாக்டா 250 கோடிக்கு குறையா ஒரு பைசா கூட கிடையாது. அவ்வளோ பெரிய தெய்வ விக்கிரகங்கள் ஒளிச்சு வச்சிருக்கா இந்த அம்மா. ஆனா அமெரிக்கன் போலீஸால இவள்கிட்ட இருந்து ரெக்கார்ட் பண்ண முடியல. என்ன காரணம்? அவங்க இந்த மாதிரி சிபிஐ மாதிரி வந்து விசாரிச்சு, விஏஓ விசாரிச்சு அப்படி இருக்கும், உட்கார வச்சுட்டு விசாரிச்சுட்டு உடனே மிரட்டுவேன், ஏபி போடு அது போட்டுன்னு சொல்லிட்டு இப்படியே விட்டு போயிடுவாங்க. லோக்கல் போலீஸ் அப்படி கிடையாது, கிண்டி கிழங்கு எடுத்துருவாங்க. லோக்கல் போலீஸ் வேற, சென்ட்ரல் ஆர்கனைசேஷன் வேற. லோக்கல் போலீஸ்ல விரட்டி பிடிப்பாங்க, நல்ல அதிகாரம் நிறையா இருக்கும், அவங்களுக்கு வேற மாதிரி எல்லாம் வசதி எல்லாம் இருக்கு. அதனால குறைய சொல்லல, வசதி அதிகமா இருக்கு. இப்போ அப்படி இருக்க போகும்போது அமெரிக்கால இருக்கக்கூடிய இந்த அம்மாட்ட நம்ம அரெஸ்ட் பண்ணோம்னா அவங்களை எக்ஸ்ட்ரடைட் பண்ணி கொண்டு வரோம். இதை தான் நீங்க முன்னாடி கொண்டு போகணும். இன்ட்ரெஸ்டா டிவியா இருந்தா முக்கியமா சன் டிவி போட மாட்டாங்க. என்ன காரணம்? வெளியிலேருந்து கொண்டு வரணும். வெளியிலேருந்து ஒரு பொம்பளையை கொண்டு வரணும்னா அரசாங்கத்தோட வேலை. அதனால சன் டிவி அதை போட மாட்டாங்க. ஏன்னா சுஷ்மா சென் சொந்தக்காரங்க கிடையாது. அவனை கொண்டு வரலன்னா மாட்டிக்கிடுவாங்க அவங்க. Sun TV has to bring it this news. Special duty to the Sun TV. என்ன, சுஷ்மா செரிங்க கூடிய அந்த அம்மாவை எக்ஸ்ட்ரடைட் பண்ணி இங்க கொண்டு வாங்க. அதுக்கு அடுத்தது நீல் பெரி ஸ்மித்னு ஒரு ஆள் இருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு சிலையை ரிப்பேர் பண்ணதுக்கு மட்டும் 1,30,00,000 ரூபாய் வாங்கியிருக்கிறான். அவரை இங்க கொண்டு வாங்க. சிங்கப்பூர்ல இருக்கக்கூடிய பரமேஸ்வரி புனுசாமி, அவ நம்ம தமிழனுக்கும் சீனச்சிக்கும் பிறந்தவ. அதனால பரமேஸ்வரியில பரம்ஸ்பிரி புனுசாமி அப்படி பேர் வரும் பாஸ்போர்ட்ல, பொன்னுசாமின்னு வர. அவளை கொண்டு வாங்க. சுஷ்மா சிரனை மெயினா அரெஸ்ட் பண்ணி கொண்டு வாங்க. கொண்டு வந்து இங்க விசாரிச்சோம்னா மலை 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 எல்லா ஐடலையும் கொண்டு வரலாம். இது கடைசியா உங்களுக்கு சொல்ல வேண்டியது சார். உங்க கேள்விக்கு ஆன்சர் பண்ணிட்டேன் சார். நிறைய நேரம் ஆயிடுச்சு.